வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, ஆறுக்குரியவன் எட்டில் போய் நீசமடைந்து உங்களுடைய வாழ்க்கையில் வேஷம் போட்டு நடித்தவர்களுடைய தோலுரித்து உங்களுக்கு தடையாக இருந்த அனைத்து பிரச்சனையும் நீக்கி தோஷங்களையும் பாவங்களையும் தடைகளையும் உடைத்தெறிந்து உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல ஒரு காரியத்தை செய்ய போகிறார். அதுவும் முக்கியமாக 4 விஷயத்தில் நல்ல காரியம் தடையின்றி நடக்கப் போகுது. அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, மீன ராசியை பொறுத்தவரை ஒரு பக்கம் ஏழரை சனி, அதாவது 12ஆம் வீட்டில் கும்ப ராசியில் சனிவான் இருக்கிறார். இன்னொரு பக்கம் ஜென்மத்திலே ராகு, 7ல கேது. இப்படி இருக்கின்ற விஷயத்தில் நண்பர்களும் உறவுகளும் உங்களுக்கு சரிவர ஒத்துழைப்பு தராமல் போய் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் சூரிய பகவான் உங்களுடைய மீனத்திற்கு 6ஆம் இடம் சிம்மத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவர் புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி மாசத்துல துளாராசியில உள்ள நுழைவார். இப்போ 7ல இருக்கிறார், கன்னியில இருக்கிறார். அப்போ ஐப்பசியில உள்ள நுழையக்கூடியவர் துலாமில் வருகின்ற பொழுது எப்பொழுதுமே சூரியன் நீசமடைந்திருவார், பலம் இழந்து விடுவார். பொதுவாக 6ஆம் வீடு அப்படின்றது 6ஆம் வீட்டுக்குரிய கிரகமும் எதிரியும் கடனையும் நோயும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ மீனராசிக்கு 6க்குரிய சூரியன் தான். அவர் கடனையும் எதிரியும் நோயும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர். அவர் 8ல போய் மறைறதே நல்லது. அதிலும் நீசமடைந்தால், அதாவது பலம் இழந்து போனால், எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் சரி, துரோகிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் இடம் தெரியாமல் தொலைந்து போவார்கள். அதனால உங்களை வாழ்க்கையில உங்களுக்கு நடக்க வந்த தடைகள், அதாவது திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை தொழிலில் பதவி வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதுக்கு தடையாக இருந்தவர்கள் விலகுவார்கள். இதில் முதல் விஷயம். இரண்டாவது, எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும், அதுவும் குறிப்பிட்டு வீட்டு கடன், சொந்த வீட்டு கடன், வண்டி வாகன கடன், திருமண கடன் அப்படின்னு இருந்தால் அந்த கடன் பிரச்சனை தீரும். மூன்றாவது விஷயம், நோய் பிரச்சனை கண்டிப்பா தீரப்போகுதுங்க. உங்களுடைய உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் தேவையில்லாத உடல்நிலை பிரச்சனை, அதனால உங்களுக்கு ஏற்பட்ட மருத்துவ செலவுகள், அதனால் ஏற்பட்ட பொருளாதார சிக்கல்கள், இவை அனைத்தும் தீரும். ஸோ அந்த மாதிரியான எதிர்பாராத விபத்து பிரச்சனை, மருத்துவ செலவு தீர்ந்து உங்களுடைய உடல் ரீதியான நோய் பிரச்சனையும் தீரப்போகிறது. ஸோ இந்த மூன்று விஷயத்திலும் நல்ல காரியம் உங்களுக்கு நடக்கப்போகிறது எந்த சந்தேகம் இல்லை.
மேலும் இந்த சூரியன் 8ல போய் நீசம் அடையிறதுனால அரசு வழிகள் அந்த தொந்தரவுகள் விலகும். உங்களை விட வயது மூத்தவர்களால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டார்ச்சர் பிரச்சனைகள் தீரும், குறையும், மறையும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கும் அரசியல் பதவி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இந்த நேரத்தில் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கவனத்தோடு இருக்கணும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க கூடுதல் கவனம் தேவை. அதை தேவையில்லாத முதலீடை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் மறைமுகமான வேலை தொழில் மூலமாக கை நிறைய பணம், காசு, லாபம், கமிஷன் பார்க்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த காலகட்டத்தை பயன்படுத்தினா கடன், நோய் இதிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்க முடியும். வாய்ப்பை பயன்படுத்திங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம சில சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.